டைரக்டர் இந்த படத்தை எந்த நோக்கத்துக்காக எடுத்தாரோ அந்த நோக்கத்துக்கான லீட் கேரக்டர்ஸாக டிஎஸ்கேவும் கடைசியாக விளையாடின அந்த பிளேயர்ஸையும் தான் நான் பார்க்குறேன். Attakathi Dineshக்கு அட்டகத்திக்கு அப்புறம் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பெர்ஃபார்மன்ஸை இந்த படத்தில் அவ்வளோ கெத்தாக கொடுத்துருக்காரு. Harish Kalyan பேரை ஈகோ கல்யாண்னு மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா அவர் ப்ரீவியஸாக ஈகோ கேரக்டர் பேஸ் பண்ணி பண்ண படம் பார்க்கிங் படமும். ஸோ
ஒரு படத்தை ஒரு மனுஷன் ஒரு தடவை பார்க்கலாம், ரெண்டு தடவை பார்க்கலாம். இந்த பாவி நாற்பது தடவை பாக்குறாண்டி.
ஹாய் ஹலோ நண்பா, வணக்கம். ஸோ இந்த வாரம் ரிலீஸ் ஆகியிருக்க படங்களில் நான் ஃபஸ்ட்டு பார்த்த படம் லப்பர் பந்து. வெளியே கொஞ்சம் மழை பெய்யுது. ஸோ அதனால் இடி இடிக்குது, சவுண்ட் டிஸ்டர்பன்ஸாக இருக்கலாம், அதுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். ஸோ இந்த வாரம் ரிலீஸ் ஆகியிருக்க லப்பர் பந்து படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Harish Kalyan பேரை ஈகோ கல்யாண்னு மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா அவர் ப்ரீவியஸாக ஈகோ கேரக்டர் பேஸ் பண்ணி பண்ண படம் பார்க்கிங் படமும். ஸோ அதே பேஸ் பண்ணி இந்த படமும் அவருக்கு ஒரு நல்ல வெற்றி படமாக இருக்குது. ஊரில் நடக்கிற கிரிக்கெட்டில் Attakathi Dineshக்கும் ஹரிஷ் கல்யாணுக்கும் ஒரு ஈகோ கிளாஷ் ஏற்படுது. அந்த ஈகோ ஒரு கட்டத்தில் பெரிய சண்டையில் போய் முடியுது. அதுக்கப்புறம் தான் தெரியுது ரெண்டு பேரும் வருங்கால மாமனார் மருமகனாக ஆக போகிறவங்கன்னு. ஸோ இதுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப்பில் ஈகோ ஜெயிச்சிடா இல்லை அந்த லவ் ஜெயிச்சிடா அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையாக போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் கதையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த ஏரியா பையன்ற காரணத்தினால திறமை இருந்தும் ஆசைப்பட்ட டீமோட சேர்ந்து ஆடவே விடாமல் பண்ணுறதும் கடைசியில் வெட்டி ஜாதி பெருமை ஜெயிச்சிடா இல்லை அந்த திறமை ஜெயிச்சிடா அப்படின்னு இன்னொரு கதையும் இந்த படத்துக்கூட சேர்ந்து நகர்ந்துகிட்டே இருக்குது. ரெண்டாவதாக நகர்ற கதை இந்த படத்தோட மாமனார் மருமகனுக்கு இருக்க ஈகோ பிளாட்டை எங்கேயுமே ஓவர் ஷேடோ பண்ணாமல் அழகாக அந்த கதையோடையே ட்ராவல் ஆகி கடைசியாக டைரக்டர் சொல்ல நினச்ச விஷயத்தை அழுத்தமாகவும் என்டர்டெயினாகவும் எல்லா தரப்பு ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரியும் சிந்திக்கிற மாதிரியும் சூப்பராக சொல்லியிருக்காரு. டைலாக்ஸும் அவ்வளோ நேச்சுரலாக இந்த படத்துக்கு இருக்குது. டைரக்டர் இந்த படத்தை எந்த நோக்கத்துக்காக எடுத்தாரோ அந்த நோக்கத்துக்கான லீட் கேரக்டர்ஸாக டிஎஸ்கேவும் கடைசியாக விளையாடின அந்த பிளேயர்ஸையும் தான் நான் பார்க்குறேன். Attakathi Dineshக்கு அட்டகத்திக்கு அப்புறம் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி பெர்ஃபார்மன்ஸை இந்த படத்தில் அவ்வளோ கெத்தாக கொடுத்துருக்காரு. அவருக்கு ஒய்ஃபாகவும் அம்மாவும் நடித்தவங்களும் Kaali Venkat அவருக்கு ஃப்ரெண்ட் ரோல் பண்ணவர், Bala Saravanan, இப்படி எல்லா கேரக்டருமே அவ்வளோ அழகாக சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்துடைய பாடல்களும் விஜயுடைய பாடல் ரெஃபரன்ஸும் நல்ல தியேட்டர் மூமெண்ட்ஸாக இருந்துச்சு. இது எல்லாமே எங்கேயுமே திணிக்காமல் ஆர்கானிக்காக அந்தந்த இடங்களில் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நாள் அப்புறம் படத்தோட கேரக்டருடைய மாஸ் சீன்ஸ்க்கு ஆர்டிஸ்ட்டுக்காக கத்தாமல் அந்த கேரக்டருக்காக ஆட்டோமேட்டிக்காக கத்தணும்னு தோணுன மாதிரி அவ்வளோ அழகாக சீனை ரைட் பண்ணி எடுத்து இருந்தாங்க. செகண்ட் ஹாஃப்லலாம் மேக்ஸிமம் கிரிக்கெட் சீன்ஸ் தான். ஆனால் அதை எங்கேயுமே போர் அடிக்காமல் லேகும் இல்லாமல் அடுத்து என்ன நடக்குன்ற ஒரு எங்கேஜில் அழகாக ரைட்டிங்கில் பண்ணியிருந்தாங்க. அதை எக்ஸிக்யூட் பண்ண சினிமோட்டோகிராஃபியும் எடிட்டிங் டீமும் அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். இது ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற ஈகோ கிளாஷ் கதை தான். ஆனால் அதை எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சொல்ல முடியுமோ அதுக்காக எழுதின சீன்ஸும் ஸ்க்ரீன் பேவும் தான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. கமர்ஷியல் படங்களும் தியேட்டருக்கு வரணும். ஆனால் அரைச்சமாகவே அரைக்காமல் இப்படி ஃப்ரெஷ்ஷான சீன் ஸ்க்ரீன் பிளேல பெரிய ஹீரோக்கள் இல்லாமல் வர கமர்ஷியல் படங்களையும் மக்கள் எல்லோரும் தியேட்டரில் போய் பார்த்தா இந்த மாதிரி குடும்பமாக போய் பார்க்குற வேல்யூபிளான கண்டென்ட் இருக்கிற கமர்ஷியல் படங்களும் நிறைய தியேட்டருக்கு வரும். ஸோ சினிமாவும் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் இந்த படம் ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, இந்த படம் உங்களுக்கு பிடிச்சதா இல்லையான்றதை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.